கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃப்ளோலையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அபிராமி அம்மா வந்து யதார்த்தமாக வந்து கண் முழிச்சிட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து தீபா வந்து கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. கார்த்தி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்த்து முடிச்சோன்னா எங்கேயோ வெளில போயிட்டுருக்காரு போல இருக்குது. கார்த்தி கார்த்தி ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லி வேக வேகமாக ஓடி வந்து அவங்க பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளோ வேகமாக ஓடி வரீங்கன்னு கார்த்தி வந்து கேட்குறாங்க. அம்மா வந்து கண் முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வாங்க உடனே வந்து அம்மாவை பார்க்கலாம், இதுக்காக தானே இத்தனை நாளாக நம்ம காத்துட்டு இருந்தோம்னு சொல்லி திருப்பி வந்து உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. கார்த்தி உங்களெல்லாம் விட்டுட்டு நான் அவ்வளோ சீக்கிரம்லாம் போக மாட்டேன்ப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக பார்ப்பேன்னு. தீபா எவ்வளோ போராடி இருப்பான்னு நல்லாவே தெரியும். ஆமாம்மா ரொம்பவே போராடிட்டாங்க, ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டாங்க. எனக்கு கிடைச்ச மருமகளே தீபா தான்ப்பா எனக்கு ரொம்ப மனசுக்கு வந்து பிடிச்சமான மருமக. அந்த காலத்தில் வந்து பிடிக்காமல் இருக்கனால இந்த காலத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சவளா இட்டா போல இருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. தீபா அழுவாதம்மா, நான் தான் கண் முழிச்சிட்டேன்ல, இனிமேட்டு எல்லாமே வந்து சந்தோஷம்தான், உன்னோட பிரார்த்தனையும் வேண்டுதல் தான் நான் திருப்பி இங்கே வந்திருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. என்னத்தை இப்படி சொல்கிறீங்க, எனக்காக நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, உன்னோட சக்திக்கு மீறி நீ எல்லாமே செஞ்சுருப்பேன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது தீபாங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. அப்பன்னு பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கஞ்சாடையில் சொன்னோன்னே சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி எங்களை ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கலான்னு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க தூங்கிட்டு இருக்கும்போதே வந்து காலை தொட்டு கும்பிட்றாங்க. அப்பான்னு பார்த்து என்ன கார்த்தி, இவளுக்கு தான் தாலி பிரித்து கோத்துட்டோமே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தீபா கழுத்தில் என்ன மஞ்சள் கயிறு தான் இருக்குது, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பரிகாரம் வேண்டுதல் எதுவும் வச்சுருக்காளா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஆமாம்மா, இதுக்கு நான் பதில் சொல்கிறத விட தீபா பதில் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தீபா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. அத்தை முதல்ல என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, இது மாதிரி பண்ணணுன்னு வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சொன்னாங்க, ஆனால் ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு திருப்பியும் வந்து நீங்கள் கையால் எடுத்து கொடுக்குற தாலியை தான் கார்த்தி வந்து என் கழுத்தில் கட்டணும்னு சொல்லிட்டு நான் கழுத்தில் ஃபஸ்ட்டு மஞ்சக்கயிறை வந்து கட்டினேன். அதுக்கப்புறம் உங்கள் பாதத்தில் என்னோடய தாலியே வந்து மிகப்பெரிய விஷயத்தை வந்து இறக்கி வச்சேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது என்னால் புரிஞ்சிக்க முடியுது தீபா, நீ என் மேலே வந்து மலை போல் நம்பிக்கை வச்சுருக்க, கண்டிப்பாக வந்து உனக்காவாது நான் வருவேனே. அந்த நம்பிக்கை தான் என்னை வந்து திருப்பி வந்து மீட்டு எடுத்து கொடுத்துருக்கு போல இருக்கு. கார்த்திக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத என்னால் நேரடியாக பார்க்க முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லைம்மா, போன வருஷம் ஜூலை மாதத்தில் தான் உங்கள் கல்யாணம் வந்து நடந்துச்சு. இதே வருஷம் ஜூலை மாதத்தில் திருப்பி உங்கள் கல்யாணம் நடக்க போகுதுன்னு நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தி நம்ம தீபாவோட ஆசையை வந்து முதல்ல நிறைவேற்றி வைப்பா, அப்படி நிறைவேற்றினாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா சொல்லிட்டீங்களே முதல்ல நீங்கள் ரெடியாகி வாங்க, திருவிழா போல் கொண்டாடிடுவோமா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அத்தை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அத்தை, நீங்கள் கையால் தாலி எடுத்து கொடுத்து முழு சம்மதத்தோட இவர் திருப்பி என் கழுத்தில் கட்ட போகிறாருன்னு நினைக்கிறப்ப எனக்கு அளவில்லா சந்தோஷம். ஆமாம் இல்லை, முன்னாடி ரெண்டு பேரும் வந்து முகத்தில் வந்து கவர் போட்டு உக்காந்துருந்தனால நீ தீபா இவன் உன் கழுத்தில் தான் தாலி கட்டுறானான்னு தெரியல, உனக்கு யார் தாலி கட்டுறானே தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தானே எல்லா உண்மையும் தெரிய வந்துச்சு. இது உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து எப்படி மூமெண்ட் இருக்கோ அதே மாதிரி என் புள்ள கல்யாணத்தையும் என்னோட பெஸ்ட்டான மருமகளோட கல்யாணத்தையும் நான் நேரடியாக பார்க்க போகிறேன்னு நினச்சா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இவ்வளோ தங்கம் போல் இருக்கிற மருமக யாருக்கு கிடைப்பா அப்படின்னு பாசிட்டிவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. ஓ இவங்க கண் முழிச்சிட்டாங்களா, நம்மளும் வந்து பர்ஃபார்மன்ஸாக போடுவோம், ஒரு வேளை பர்ஃபார்மன்ஸை போடுறத பார்த்து எதுவும் பண்ணிட்டாங்கன்னா சேச்சே, இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருக்கிற தங்கத்தெல்லாம் வாங்கணும்னா நம்மளும் எதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ஃபீலிங்காக வந்து அழுதுகிட்டே வர மாதிரி காட்டுறாங்க.